Hare Krishna. இந்த வீடியோல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா ருக்மிணி தேவியை பற்றி தான். ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடைய மனைவிதான் ருக்மிணி தேவி, சாட்சாத் லக்ஷ்மி தேவியின் அம்சம். ருக்மிணி தேவியை பற்றி பல விஷயங்களை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனா நீங்க தெரிஞ்சுக்காத தகவல்களுமே இந்த வீடியோல இருக்கலாம். எந்த தகவலையும் மிஸ் பண்ணாம நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஷ்ணு பத்னியான மகாலட்சுமி தேவி துவாபரயுகத்தில் ருக்மிணி தேவியாக தோன்றுகின்றார். திரேதாயுகத்தில் ஸ்ரீராமருடைய சீதையாக தேவி அவதரித்தார். இதே துவாபரயுகத்தில் கிருஷ்ணருடைய ருக்மிணியாக அவதரிக்கின்றார். விதர்ப்ப நாட்டு மன்னனான பீஷ்மகர் மற்றும் சுதமதியின் மகளே ருக்மிணி தேவி. இந்த பீஷ்மகர் ஜராசந்தனுக்கு அடங்கி நடப்பவர். பீஷ்மகர் நாட்டை அரசாட்சி செய்தாலும் ஜராசந்தனுக்கு தெரியாமல் எதுவும் அங்கு நடக்காது. ருக்மிணி தேவி தாமரை மலரிலிருந்து தோன்றியதாகவும் கூறுவார்கள். வைசாக ஏகாதசி அன்றே ருக்மிணி தேவியின் ஜென்ம தினம், அதாவது தமிழில் மார்கழி மாதம் ருக்மிணி தேவியின் ஜென்ம தினம் வருகின்றது. ருக்மிணி தேவிக்கு ஐந்து சகோதரர்கள் இருக்கின்றார்கள். முதல் சகோதரன் ருக்மி, அடுத்தவர்கள் ருக்ம பாகு, ருக்ம ரேந்திரன், ருக்மரதன் மற்றும் ருக்மகேது. இந்த ஐந்து சகோதரர்களை எதிர்த்துதான் பகவான் ருக்மிணி தேவியை கரம் பற்றியிருக்கின்றார். ஒரு பெண் நிச்சயம் தற்காப்பு கலைகளை கற்றிருக்க வேண்டும். அதிலும் ஒரு நாட்டுடைய இளவரசி என்றால் பல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். அப்படிதான் ருக்மிணி தேவி பாட்டு, நடனம், வாழ்பயிற்சி என்று பலவற்றிலும் தேர்ச்சி பெற்றிருக்கின்றார். சிறு வயதிலிருந்தே ஸ்ரீ கிருஷ்ணரிடம் முழு ஈடுபாடு கொண்டவர்கள். தன்னுடைய பக்தி மற்றும் காதலால் தான் ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு கடிதம் எழுதினார். ருக்மிணி தேவியின் காதல் கடிதத்தை ஸ்ரீ கிருஷ்ண பகவானும் ஏற்கின்றார். இதிலிருந்து கிருஷ்ணர் ருக்மிணி தேவியும் என்ன உணர்த்துகின்றார்கள் என்றால், எந்த ஒரு பெண்ணிற்கும் தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதற்கு சம உரிமை இருக்கின்றது என்பதை உலகுக்கு நிரூபிக்கின்றார்கள். நங்கையின் விருப்பத்திற்கு மாறாக எதுவும் நடக்கக்கூடாது. அதை பகவான் இந்த லீலையின் மூலமாகவே உணர்த்தி இருக்கின்றார். ருக்மிணி தேவி எப்போதும் அன்பு, கருணை மற்றும் தூய்மையின் அடையாளமாகவே இருந்தார். ருக்மிணி தேவியின் வேண்டுதலால் தான் பகவான் தனக்கு அவமரியாதை செய்த ருக்மியையுமே மன்னித்து அனுப்பினார். இதிலிருந்து ருக்மிணி தேவியின் இரக்க குணமும் உறவினர்களிடம் கொண்ட அன்பும் பரிவும் தெரிகின்றது. ருக்மிணி கிருஷ்ணரின் விவாகம் குஜராத்தின் மாதவபுரம் என்ற இடத்திலேயே நிகழ்ந்தது. ருக்மிணி தேவிக்கு விவாகம் நடக்கும்போது பதினாறு வயது என்றே குறிப்பிடுகின்றார்கள். ஸ்ரீ கிருஷ்ணருடைய மனைவி ஸ்தானத்தை முதலில் பிடித்தது ருக்மிணி தேவி. அவர்கள்தான் துவாரகேஸ்வரி, துவாரகையின் தலைமை ராணி, மகாராணி. ஸ்ரீ கிருஷ்ணர் என்று குறிப்பிடும் ஸ்ரீ என்ற வார்த்தை ருக்மிணி தேவியை தான் குறிக்கின்றது. அதனாலேயே ருக்மிணி தேவியை கிருஷ்ணாத்மிகா என்றும் அழைக்கின்றார்கள். பலராமரும் ருக்மிணி தேவிக்கு ஒரு பெயர் கொடுத்திருக்கின்றார். என்ன பெயர் என்றால் கல்யாணி.
துவாரகைக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வருபவர். அதனால்தான் பலராமர் ருக்மிணி தேவியை கல்யாணி என்று அழைத்திருக்கின்றார். காமதேவனின் அவதாரமான பிரத்யும்னனுக்கு ஜனனம் அளித்தது ருக்மிணி தேவியே. பிரத்யும்னன் அழகிலும் குணத்திலும் ருக்மிணி கிருஷ்ணரை போன்றே இருந்தான். இன்னொரு கிருஷ்ணரோ என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு பிரத்யும்னனின் தோற்றம் இருந்தது. ஆனால் ருக்மிணி தேவி புத்திர பாசத்தால் வாடினார். ஏனென்றால் பிறந்து ஒரு வாரம் கூட ஆகாத பிரத்யும்னனை சம்பராசுரன் கவர்ந்து சென்றான். பின் பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகே திரும்ப ருக்மிணி தேவியிடம் வருகின்றான். ருக்மிணி தேவிக்கு பத்து மகன்களும் ஒரு மகளும் இருக்கின்றார்கள். ருக்மிணி தேவிக்கு இருந்த மகளின் பெயர் சாருமதி. இந்த சாருமதி கிருதவர்மாவின் மகன் பலியை விவாகம் செய்கின்றார். ருக்மிணி தேவியின் இன்னொரு மகனான சாருதேஷ்ணன் சால்வனுடன் துவாரகையில் நடைபெற்ற போரில் விவிந்தியா என்ற ராட்சசனை கொன்று விடுகின்றான். கிருஷ்ணருடைய வலிமை மிக்க மகன்களில் இந்த சாருதேஷ்ணனும் ஒருவனாவான். ஒரு சமயம் துவாரகைக்கு துர்வாச ரிஷி வருகின்றார். அவருக்கு எந்த குறைவும் இல்லாமல் விருந்தோம்பலை செய்ய வேண்டும். ருக்மிணி கிருஷ்ணரும் அப்படியே செய்கின்றார்கள். அந்த விருந்தோம்பலின் இறுதியில் துர்வாச மகரிஷிக்கு ருக்மிணி தேவி தேராக மாறியிருக்கின்றார். அப்போது வரத்தையும் சாபத்தையுமே ருக்மிணி தேவி பெற்றிருக்கின்றார். ருக்மிணி தேவியை குதிரையாக்கி இழுத்துச் செல்லும் போது ருக்மிணி தேவி தாகத்தால் கிருஷ்ண பகவானிடம் தண்ணீர் கேட்டிருக்கின்றார். துர்வாச முனிவரிடமிருந்து அனுமதி பெறாமல் தண்ணீர் குடித்ததால் கிருஷ்ணரை விட்டு ருக்மிணி தேவி பனிரெண்டு வருடங்கள் பிரிந்திருக்க வேண்டும் என்ற சாபத்தையும் பெறுகின்றார். ருக்மிணி தேவி பனிரெண்டு வருடம் துவாரகைக்கு வெளியே உள்ள ருக்மிணி ஆலயத்தில் தவம் இருந்திருக்கின்றார். இதில் ருக்மிணி தேவி பெற்ற வரமோ என்றென்றும் ஸ்ரீ கிருஷ்ணருடைய மனைவியாகவே புகழ் பெற்றிருப்பார் என்று வரம் பெற்றிருக்கின்றார். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மனைவியர் அதிகம். ருக்மிணி தேவியை தவிர ஏழு பட்டத்து ராணிகளும் நரகாசுரனை கொன்று அவனிடமிருந்து மீட்ட பதினாறாயிரத்து நூறு பெண்களும் ஸ்ரீ கிருஷ்ணருடைய மனைவிகள். ருக்மிணி தேவியை இவர்கள் அனைவரிடமும் ஒரே போன்றுதான் நடந்து கொண்டார். ஏனென்றால் அவர்கள் அனைவரும் பகவானை அடைய விரும்பியவர்கள் என்று ருக்மிணி தேவிக்கு தெரியும். அவர்கள் சாக்ஷாத் லக்ஷ்மி, அவர்களுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. கிருஷ்ணருடைய நண்பன் சுதாமா மிகவும் ஏழ்மையில் வாடினார். அவருடைய வீட்டிற்கு செல்வமும் செழிப்பும் பொழிய வேண்டும் என்று ஆசீர்வதித்தவர் ருக்மிணி தேவிதான். தன்னுடைய பக்தர்களின் மீது எப்போதும் அக்கறை கொண்டவரே மகாலட்சுமி தாயார். தேவலோக பாரிஜாத மலரை பூவுலகில் தலையில் சூடும் பாக்கியம் பெற்றவரும் கிருஷ்ண பத்னியான ருக்மிணி மாதாதான். அது அவர்களுக்கே உரிய மதிப்பாகும். கிருஷ்ணரின் தங்கையான சுபத்ரையும் துவாரகையில் தான் வசித்து வந்தார். துவாரகைக்கு வந்திருந்த அர்ஜுனர் மீது சுபத்ரை காதல் கொண்டார். இந்த காதலை ஸ்ரீ கிருஷ்ணருக்கு முன்பாக ருக்மிணி தேவி தான் தெரிந்து கொள்கின்றார். ருக்மிணி தேவிதான் இவர்களுடைய காதலுக்கு முதலில் உதவி செய்கின்றார். ஏனென்றால் அவர்கள் திருமணமும் காதல் திருமணம் ஒரு நங்கையினுடைய விருப்பத்திற்கு எதிராக இருக்கக்கூடாது. அர்ஜுனர் சுபத்ரை சேர்வதற்கு ருக்மிணி தேவியும் ஒரு காரணமாக இருக்கின்றார். பின்னர் திரௌபதி மற்றும் பாண்டவர்கள் வனவாசம் சென்றபோது அபிமன்யுவோடு திரௌபதியின் ஐந்து புதல்வர்களையுமே ருக்மிணி தேவிதான் மிகவும் அன்போடும் அக்கறையோடும் கவனித்து வந்தார். இதுதான் தாயான ரக்குமாயின் குணம். ருக்மிணி தேவி இல்லாத துவாரகை முழுமையடையாது. உணவிற்கு எப்படி உப்பு இன்றியமையாததோ அதே போன்றுதான் ருக்மிணி தேவி இல்லாமல் துவாரகை முழுமையடையாது. மகாலட்சுமி தேவிதான் ருக்மிணி தேவியா என்ற சந்தேகம் வரலாம். ஆனால் இதற்கு சாட்சியாக இருப்பவர் யாரென்றால் ஹனுமான். துவாபரயுகத்தில் ஹனுமான் ருக்மிணி தேவியை தேவி சீதையின் வடிவத்தில் பார்த்திருக்கின்றார். கிருஷ்ண பகவானுடைய அனைத்து செயல்களிலும் ருக்மிணி தேவி உதவியாகவே இருந்திருக்கின்றார். அர்த்தாங்கினி என்ற சொல்லுக்கு அர்த்தமாக விளங்கியவர். ஸ்ரீ கிருஷ்ணர் பூலோக லீலைகளை முடித்து வைகுண்டத்திற்கு சென்று விட்டார். அந்த சமயம் தன்னுடைய குழந்தைகள் அனைவரையும் பார்க்க வேண்டிய பொறுப்பு ருக்மிணி தேவிக்கு. மக்கள் தங்களுடைய தலைவனை இழந்த பிறகு அவர்களை எப்படி அமைதிப்படுத்த வேண்டும் என்பதை ருக்மிணி தேவி அறிந்திருந்தார்கள். இல்லையென்றால் அன்று அவர்களால் வைகுண்டம் சென்றிருக்க முடியாது. உடனே ருக்மிணி தேவி வைகுண்டம் செல்லாமல் தன்னுடைய குழந்தைகள் அனைவருக்குமே ஆதரவாக நின்றிருக்கின்றார். துவாரகை நகரத்தின் நம்பிக்கையாக இருந்தவர் ருக்மிணி தேவி. தாயான ரக்குமாயின் கருணையில் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை பார்த்தனர். அனைவர் இதயத்திலும் ஸ்ரீ கிருஷ்ணர் இருப்பதை பார்த்த பிறகுதான் ருக்மிணி தேவி துவாரகையை விட்டு வெளியேற நினைக்கின்றார். அதுவரை உறுதியாக இருந்த துவாரகை ருக்மிணி தேவி வைகுண்டம் சென்றதும் துவாரகை நீருக்குள் சென்று விட்டது. துவாரகையை விட்டு மகாலட்சுமி தாயார் நீங்கியதே துவாரகை நலிவிற்கு காரணம். பாகவதத்தில் பகவானுடைய பிற மனைவியரும் உடன்கட்டை ஏறியதாக கூறப்படுகின்றது. இந்த ருக்மிணி தேவிதான் ரக்குமாயாக பண்டரிபுரத்திலும் மகாலட்சுமியாக புரியிலும் இருக்கின்றார். இது தாயாருக்கும் பெருமாளுக்கும் இடையில் உள்ள இணை பிரியாத அன்பும் காதலும் பக்தியுமாகும். இதுக்கு மேலான விஷயம் என்ன அப்படின்னா, ராதாராணி மீது ருக்மிணி தேவி பொறாமை கொண்டதே இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஒரே தத்துவம், ஒரே சக்தி ஆவார்கள். எப்போதும் கிருஷ்ண பகவானுடைய இதயத்தில் வசிப்பவரே ருக்மிணி மாதா. இன்றும் தாயாருடைய கருணையால் தான் நாம் கிருஷ்ண பகவானை சேவிக்கின்றோம். அதனால் ருக்மிணி மாதாவை எப்போதும் தவறாக பேசக்கூடாது. தாயாரின் கருணை இருந்தால்தான் நாம் பகவானை அடைய முடியும். ஒருமுறை ஸ்ரீகிருஷ்ணரும் ருக்மிணி தேவியை சிவபெருமானை வழிபடுவதற்காக சோமநாதர் ஆலயத்திற்கு செல்கின்றார்கள். அப்படி செல்லும் போது கிருஷ்ண பகவானுக்கு பசி ஏற்பட்டிருக்கின்றது. கிருஷ்ண பகவானுக்கு பசித்ததை ருக்மிணி தேவி உணர்கின்றார். உடனே ருக்மிணி மாதா என்ன செய்கின்றார் என்றால் சப்பாத்தியை சமைக்க ஆரம்பிக்கின்றார். கிடைத்த மாவை வைத்துக் கொண்டு சப்பாத்தியை உருட்ட ஆரம்பிக்கின்றார். ருக்மிணி தேவி சப்பாத்தி சமைக்கும் போது கண்ணன் என்ன பண்ணிருக்கணும்? ஹெல்ப் பண்ணிருக்கணும் அப்படிதானே? ஆனா கண்ணன் அதை பண்ணாம ருக்மிணி தேவி கிட்ட தொந்தரவு செய்ய ஆரம்பிச்சுட்டான். குறும்புக்கார கண்ணன் எவ்வளவு சேட்டைகளை பண்ணிட்டு இருக்கான். ஒரு கட்டத்தில் ருக்மிணி தேவி அமர வைத்துவிட்டு நானே சப்பாத்தியை தயாரிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு கண்ணன் அவனுடைய வேலையை ஆரம்பிக்கின்றான். சப்பாத்தி உருட்டுறேன்னு எல்லா மாவையுமே சிதறடிக்க வச்சுட்டான் நம்ம கண்ணன். இது மட்டும் இல்ல, தொடர்ந்து ருக்மிணி தேவியை கேலி செஞ்சுட்டே இருக்கான். இதனால ருக்மிணி தேவிக்கு கிருஷ்ணர் மீது எரிச்சல் தான் ஏற்பட்டது. சப்பாத்தி மாவை அடுப்பில் வைக்க மறந்துவிட்டு கண்ணனிடம் கோபம் கொண்டார். அந்த கோபத்தின் விளைவாக அருகில் இருந்த மலை உச்சிக்கே சென்று விட்டார். நீங்க கேட்கலாம், சப்பாத்திக்கு போய் கோவிச்சுக்கலாமா இருக்குமா அப்படின்னு. ஆனா என்ன பண்ண, கண்ணன் அதிகப்படியா சேட்டை பண்ணியிருக்கான். அதனால கோபம் கொண்டு மலை உச்சிக்கே சென்றிருக்கின்றார். இந்த மலை உச்சியில் தான் துளசி ஷாம் மந்திர் இருக்கின்றது. ஷாம் என்பது கண்ணனுடைய பெயராகும். துளு என்று சொல்லக்கூடிய அசுரனை அழித்ததால் கிருஷ்ணருக்கு துளசி சியாம் என்ற பெயர் வந்ததாகவும் அங்கிருக்கின்ற மக்கள் கூறுகின்றார்கள். இந்த கோவில் எழுநூறு வருஷங்கள் பழமையானதுன்னு சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் மூவாயிரம் வருஷம் பழமையான கோவில்னு இதை நம்புறாங்க. சோமநாதர் ஆலயம் இருக்கக்கூடியது குஜராத் மாவட்டத்தில் தான், ஹோஸ்டல் ஏரியால தான் இருக்கு. அங்கு செல்கின்ற வேளையில் தான் இந்த லீலைகள் நடக்கின்றது. ருக்மிணி தேவி கோபித்துக் கொண்டு சென்ற மலை அமரேலி மாவட்டத்தில் இருக்கின்றது. இங்குதான் கிர் தேசிய பூங்காவும் இருக்கின்றது. ஒரு அமைதியான இயற்கையான சூழல்ல தான் இந்த துளசி ஷாம் மந்திர் இருக்குது. இங்கிருக்கின்ற ருக்மிணி தேவியின் சிலையின் கையில் சப்பாத்தி மாவு உருண்டைகள் இருக்கின்றது. அதோடு ருக்மிணி தேவியின் முகத்தில் கோபமும் வெளிப்படுகின்றது. கோபித்து கொண்டு போன ருக்மிணி தேவியை சமாதானப்படுத்த வேண்டுமல்லவா? ஸ்ரீகிருஷ்ணரும் தொடர்ந்து மலை உச்சிக்கு சென்று ருக்மிணி தேவியை சமாதானப்படுத்துகின்றார். ஏனென்றால் அவர்களுடைய அன்பு எல்லையற்றது. ஊடலும் கூடலும் காதலில் என்றும் இருக்கும். ஊடல் முடிந்த பிறகு கிருஷ்ணர் ருக்மிணி தேவியை சோமநாதர் ஆலயம் சென்று சிவபெருமானை தரிசித்திருக்கின்றார்கள். இந்த லீலையின் விளைவாகத்தான் இந்த துளசி சியாம் மந்திர் உருவாகி இருக்கின்றது. வாய்ப்பு கிடைச்சா துவாரகைக்கு போய் நாம இந்த கோவில்ல போயும் ருக்மிணி தேவியும் கிருஷ்ணரையும் சேவிச்சுக்கலாம். சாதாரணமா கல்யாணம் ஆன பொண்ணுங்க நெற்றியில குங்குமம் வைப்பாங்க. ஆனால் ருக்மிணி மாதா நெற்றி முழுவதிலுமே குங்குமத்தை பூசியிருப்பார்கள். அப்படி ஏன் அவர்கள் குங்குமம் அணிந்திருக்கின்றார்கள்? ஸ்ரீ கிருஷ்ணருடைய முதல் மனைவி ருக்மிணி மாதா, சாக்ஷாத் லக்ஷ்மி தேவி. ஸ்ரீகிருஷ்ணர் மற்ற மனைவியரை திருமணம் செய்வதற்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்வுதான் இந்த நிகழ்வு. ஸ்ரீகிருஷ்ணர் சத்ராஜித்துடைய சியாமந்தக மணியை தேடி செல்கின்றார். அப்படி செல்லும் போது ஜாம்பவானுடைய குகையை அடைகின்றார். அந்த குகையில் கிருஷ்ணருக்கும் ஜாம்பவானுக்கும் இடையில் இருபத்தெட்டு நாட்கள் சண்டை நடந்தது. முதல் பனிரெண்டு நாட்கள் ஸ்ரீகிருஷ்ணருடன் வந்த துவாரகா வாசிகள் குகைக்கு வெளியே காத்திருந்தார்கள். ஆனால் பனிரெண்டு நாட்கள் ஆகிய பின்பு சண்டை முடியாததால் அவர்கள் அனைவரும் திரும்ப துவாரகைக்கு சென்றார்கள். திடீரென்று ஒரு நாள் ஜாம்பவானுடைய குகையிலிருந்து ரத்தம் வெளியேறுவதை வெளியே நின்ற வீரர்கள் பார்க்கின்றார்கள். இனி தங்களுடைய பகவானான கிருஷ்ணர் திரும்பி வரமாட்டார் என்று அந்த வீரர்கள் நினைத்தார்கள். உடனே இந்த செய்தியை துவாரகையில் இருக்கும் அனைவருக்கும் தெரிவிக்கின்றார்கள். எல்லோருமே அழ ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் ருக்மிணி மாதா யாருடைய வார்த்தைகளையும் நம்பவில்லை. ருக்மிணி தேவி நேரடியாக பார்வதி தேவியின் கோவிலுக்கு சென்று கிருஷ்ணருடைய உயிரை காப்பாற்றும்படி வேண்டுகின்றார். துவாரகை மக்கள் அனைவருமே பார்வதி தேவியிடம்தான் தங்களுடைய விண்ணப்பத்தை வைக்கின்றார்கள். ருக்மிணி தேவியின் பிரார்த்தனை என்ன? தாயே, என்னுடைய உயிரை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், ஆனால் என்னுடைய கிருஷ்ணரை காப்பாற்றுங்கள் என்று வேண்டுகின்றார். ஜெகத்ஜனனியின் வேண்டுதலை கேட்டு பார்வதி மாதா காட்சி தருகின்றார். அவர்கள் காட்சி தந்ததோடு எதுவும் பேசாமலேயே ருக்மிணி தேவியின் முழு நெற்றியில் குங்குமத்தை பூசுகின்றார். அப்போது ருக்மிணி தேவி ஒரு விஷயத்தை உணர்கின்றார். கிருஷ்ணர் முற்றிலும் பாதுகாப்பானவர் என்பதையே அறிகின்றார்.
சாதாரணமா நெற்றியில குங்குமம் அணியக்கூடியது கணவருடைய ஆயுளை குறிக்கும் அப்படின்னு சொல்வாங்க. இதை நம்ம ராமாயணத்திலயுமே தெரிஞ்சிருக்கும். இப்போது ருக்மிணி மாதாவிற்கு இன்னும் தெளிவாக அது புரிந்துவிட்டது. அன்றிலிருந்து ருக்மிணி தேவி நெற்றி முழுவதிலுமே குங்குமத்தை பூசுகின்றார். கிருஷ்ணருடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருப்பது ருக்மிணி தேவி. ருக்மிணி தேவியின் கணவரால் தான் இந்த முழு பிரபஞ்சமும் இயங்கி வாழ்கின்றது. குங்குமம் என்பது சாதாரண ஒன்று கிடையாது. அது தெய்வீக அடையாளம், லக்ஷ்மி கடாட்சம். கல்யாணம் ஆனவங்க நெற்றி வகட்டுல குங்குமம் வைப்பாங்க. திருமணம் ஆகாதவங்களும் புருவ மத்தியில கண்டிப்பா குங்குமம் வைக்கலாம். குங்குமம் வைக்கும் போது அது லட்சுமி கடாட்சமாகவும் இருக்கும், பார்வை தோஷமும் பற்றாது. ஸ்டிக்கர் போட்டு நீங்க வைக்கிறீங்களோ வைக்கலையோ, ஆனால் குங்குமம் நெற்றியில் இருக்க வேண்டியது அவசியம். இது வரைக்கும் குங்குமம் வைக்காதவங்களும் இந்த ஸ்டோரியை கேட்டுக்கிட்டு கண்டிப்பா குங்குமத்தை வச்சு பழகுங்க. ஜெய் ஸ்ரீ ருக்மிணி கிருஷ்ணா, ஜெய் விட்டல் ரக்குமாய். முதல் பெயர் என்ன? ருக்மிணி. ருக்மா என்ற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டதுதான் ருக்மிணி என்ற பெயர். ருக்மிணி என்ற பெயருக்கு அர்த்தம் என்னவென்றால் பிரகாசமானவங்கன்னு அர்த்தம். ருக்மிணி மாதாவோட பிரகாசத்துக்கு நம்ம சொல்லவே வேண்டாம், அவங்க மகாலட்சுமி அம்மா அல்லவா? அடுத்து இரண்டாவது பெயர் விதர்ப்பாயி. விதர்ப்ப தேசத்து இளவரசி. அதனால்தான் ருக்மிணி தேவிக்கு விதர்ப்பாயி என்ற பெயர் இருக்கின்றது. இன்றைக்கு இந்த விதர்ப்ப தேசம் மகாராஷ்டிரா மாநிலத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்றது. அடுத்த பெயர் பீஷ்மகி. பீஷ்மக ராஜாவுடைய மகள் தான் ருக்மிணி தேவி. தந்தை பெயராலேயே மகள் அறியப்படுவார்கள். அதன்படியே ருக்மிணி தேவிக்கு பீஷ்மகி என்ற பெயர் இருக்கின்றது. அடுத்த பெயர் துவாரகேஸ்வரி. துவாரகையின் மகாராணியே ருக்மிணி மாதா. துவாரகாநாதனான ஸ்ரீகிருஷ்ணரை dwarakathish என்போம். அதன்படியே ஸ்ரீ கிருஷ்ணருடைய துணைவியார் துவாரகேஸ்வரி என்று அழைக்கப்படுகின்றார். அடுத்த பெயர் கிருஷ்ணாத்மிகா. கிருஷ்ணரின் இதயத்தில் வாழ்பவர், அதனாலே கிருஷ்ணாத்மிகா என்று அழைக்கப்படுகின்றார். அடுத்த பெயர் ருச்சிரானனா. தாமரை போன்ற முக அழகுடையவர். அடுத்த பெயர் ரக்குமாய். உலகத்திற்கே தாயாக இருப்பவர் தான் லக்ஷ்மி மாதா. தாயாக இருக்கும் ருக்மிணி மாதாவை குறிப்பிடும் பெயர் தான் ரக்குமாய். அடுத்த பெயர் கிருஷ்ண பத்னி, கிருஷ்ணருடைய மனைவி. ஒன்பதாவது பெயர் லக்ஷ்மி ஹரிப்ரியா. ஸ்ரீஹரியின் அன்புக்குரிய பிரியமான லக்ஷ்மி தேவி. அதனால்தான் ஹரிப்ரியா என்று ருக்மிணி மாதாவை அழைக்கிறோம். கிருஷ்ண வல்லப, கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அடுத்த பெயர் மானினி மானி. பெண்களின் மத்தியில் மாணிக்கம் போன்று திகழ்பவர். அனைத்து பெண்களுக்கும் முதன்மையானவர் லக்ஷ்மி மாதா. அப்படியென்றால் மாணிக்கம் போன்று திகழ்பவர் ருக்மிணி மாதா தானே. அடுத்த பெயர் சிசுபால்ய சோகந்தரி. சிசுபாலனின் மரணத்திற்கு காரணமானவர் என்று அர்த்தம். இந்திரபிரஸ்த அரச சபையில் ஸ்ரீ கிருஷ்ணரை சிசுபாலன் பலவாறு அவமதிப்பான். அப்படி ருக்மிணி மாதாவை சேர்த்து சிசுபாலன் அவமதிப்பான். அந்த சமயம்தான் ஸ்ரீகிருஷ்ண பகவான் சுதர்சன சக்கரத்தை எடுத்து சிசுபாலனை கொன்று விடுகின்றார். அதனால்தான் ருக்மிணி மாதாவிற்கு சிசுபால்ய சோகந்தரி என்ற பெயர் வருகின்றது. அடுத்த பெயர் சிறிய யவ்வனா, அதாவது எப்போதும் இளமையாக இருப்பவர் என்று அர்த்தம்.
துர்வாச மகரிஷி அளிக்கின்ற வரத்தால் ருக்மிணி தேவி எப்போதும் இளமையாக பொலிவோடு இருக்கின்றார்கள். அடுத்த பெயர் பிரத்யும்ன ஜனனி. ஸ்ரீகிருஷ்ணர் மற்றும் ருக்மிணி மாதாவிற்கு பிறந்த முதல் மகனின் பெயர்தான் பிரத்யும்னன். இப்படி பிரத்யும்னனுக்கு ஜனனம் அளித்ததால் தான் ருக்மிணி தேவிக்கு பிரத்யும்ன ஜனனி என்ற பெயரும் வந்திருக்கின்றது. இனி பதினைந்தாவது பெயர் என்ன அப்படின்னா ஸ்ரீ. ஸ்ரீ என்றால் லக்ஷ்மி என்று அர்த்தம். பல பேரு கொஸ்டின் கேட்பாங்க, ராதாகிருஷ்ணான்னு சொல்றாங்க, ஏன் ருக்மிணி கிருஷ்ணான்னு சொல்லல அப்படின்னு. ருக்மிணி தேவிய சாதாரண பொண்ணா சொல்றாங்க. அதுக்கு காரணம் அந்த ஒஸ்ட் ஃபிக்ஷன் ராதாகிருஷ்ணா சீரியல் மட்டும்தான். சாட்சாத் லக்ஷ்மி தேவி தான் ருக்மிணி மாதா என்று பாகவதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதை விட வேற என்ன அத்தாட்சி வேண்டும்? ஸ்ரீன்னு சொன்னாலே அது ருக்மிணி தேவியை தான் குறிக்கும். எப்படி ராதாகிருஷ்ணான்னு சொல்றோமோ அதே மாதிரி ஸ்ரீகிருஷ்ணான்னு சொல்லும் போது அது ருக்மிணி கிருஷ்ணரை தான் சொல்கின்றோம். எப்படி ராதாகிருஷ்ணா என்ற பெயரை பிரிக்க முடியாதோ அப்படிதான் ஸ்ரீகிருஷ்ணர் என்ற பெயரும். மறைமுகமாக ருக்மிணி தேவி ஸ்ரீகிருஷ்ணர் என்ற நாமத்தில் இருக்கின்றார். ஆக இனிமே நம்ம கண்ணனுடைய பெயரை சொல்லும் போது ஸ்ரீகிருஷ்ணர் ஸ்ரீகிருஷ்ணர் என்றே சொல்லுவோம். அதில் நம் ருக்மிணி கிருஷ்ணரும் இருக்கின்றார். அனைவருக்குமே புரியில் கோவில் கொண்டுள்ள ஜெகநாத பெருமானை தெரியும். ஜெகநாதரின் கருணைக்கு அளவே இல்லை. எங்குமே இல்லாத சிறப்பாக அங்கு தன்னுடைய சகோதரர்களுடன் கோயில் கொண்டிருக்கின்றார். அண்ணன் பலராமருடனும் தங்கை சுபத்ரையுடனும். புரியில் புகழ் பெற்றது ஜெகநாதரின் ரத யாத்திரை. இந்த ரத யாத்திரை புரி ஜெகநாதர் கோவிலில் இருந்து குண்டீஜா பவனத்திற்கு நிகழும். குண்டிஜா தேவிதான் ஜெகநாதருடைய தாயாராக பார்க்கப்படுகின்றது. அவர்கள் இருக்கும் இடம் குப்த பிருந்தாவனம் என்று அழைக்கப்படும். தன்னுடைய தாயாருக்கு பகவான் வாக்களித்திருப்பார். ஒன்பது நாட்கள் பூரி ஜெகநாதர் ஆலயத்தை விட்டு தன்னுடைய தாயாரிடம் இருப்பதாக. அதன்படியே ரத யாத்திரை நிகழ்வு வருடந்தோறும் நடக்கின்றது. முதல் முறை இந்த சம்பவம் நிகழும் போது ஜெகநாதர் என்ன செய்கின்றார் என்றால் லக்ஷ்மி தாயாரிடம் தெரிவிக்காமலேயே புறப்படுகின்றார். தாயாரிடம் தெரிவிக்காமல் பலராமர் மற்றும் சுபத்ரையோடு ரத யாத்திரைக்கு புறப்படுகின்றார். முன்னர் செல்லும் தேர் பலராமருடையது, நடுவில் சுபத்ரை, அடுத்துதான் ஜெகநாதருடைய தேர் புறப்படுகின்றது. தாயாரிடம் சொல்லாமல் போனால் தாயாருக்கு கோபந்தானே வரும். அந்த கோபமும் பொறாமையும் சேர்ந்தே வருகின்றது. மகாலட்சுமி தாயார் வரமாட்டார் என்றே ஜெகநாதர் நினைக்கின்றார். ஆனால் ஜெகநாதரின் மனைவி அல்லவா, தாயாரும் ஒரு வழியை கண்டுபிடித்து ஜெகநாதரை பின்தொடர்ந்து வருகின்றார். குண்டிஜா பவனத்திற்குள் நுழைவதற்கு முன்னால் லக்ஷ்மி தாயார் வந்து தேரை தடுக்கின்றார். அவர்களுடைய ஊடல் அங்கு ஆரம்பிக்கின்றது. ஏன் தன்னை அழைத்துச் செல்லவில்லை என்று ஜெகநாதரும் பதில் தருவதாக இல்லை. இதனால் தாயார் கோபம் கொண்டு ஜெகநாதர் வந்த தேரை சிறிது சேதப்படுத்துகின்றார். இது ஜெகநாதருக்குமே தெரியாது. பின் ஜெகநாதருடைய தேரோட்டியான தாருகனிடம் சென்று சொல்கின்றார். தாருகனை, நான் ஜெகநாதருடன் வரப்போவதில்லை, நான் ஆலயத்திற்கே செல்கின்றேன், அங்கு இவரை என்ன செய்கின்றேன் பாருங்கள் என்று சொல்லிவிட்டு செல்கின்றார்.
ஆக ஜெகநாதர் அங்க போய் மாட்டினா பகவான் காலிதான். இப்போ குண்டிஜா பவனத்திற்குள் செல்வதற்கு அனுமதி உண்டு. ஆனால் திரும்பி வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று அம்மாவும் காத்திருக்கின்றார். குண்டிஜா பவனத்தில் ஜெகநாதரும் பலராமரும் சுபத்ரையும் ஒன்பது நாள் தங்கியிருக்கின்றார்கள். ஒன்பது நாட்கள் முடித்து மூவரின் தேரும் புரிக்கு திரும்புகின்றது. அப்போது முதலில் பலராமரின் தேரும் அடுத்து சுபத்ரையின் தேரும் அடுத்தது ஜெகநாதரின் தேரும் செல்கின்றது. பலராமருக்கும் சுபத்ரைக்கும் பூரி ஜெகநாதர் கோவிலில் செல்வதற்கு அனுமதி கிடைத்தது. ஆனால் ஜெகநாதருக்கு மட்டும் அனுமதி கிடைக்கவில்லை. ஜெகநாதருக்கும் தாயாருக்கும் இடையில் உரையாடல் நடக்காமல் அவர்களுடைய பணியாட்களுடன் உரையாடல் நடக்கின்றது. என்னதான் பண்ணாலும் லக்ஷ்மி மாதா பகவானை உள்ளே அனுமதிக்கவில்லை. ஆகா, இப்ப எப்படிதான் உள்ள போவதுன்னு பகவானை யோசிக்கிறாங்க. பல ஆடை ஆபரணங்களை கொடுக்கறாங்க, பல அன்பளிப்புகளையும் கொடுக்கறாங்க. இது எதுலையுமே லக்ஷ்மி அம்மா திருப்தி அடையல. கோபம் கோபந்தான் என்று உறுதியாகவே இருக்கின்றார். லக்ஷ்மி அம்மா சாப்பிடுறதுக்கான பல சுவையான பண்டங்களையும் அனுப்பி வைக்கிறாங்க, சந்தனத்தையுமே அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா என்ன கொடுத்தும் பலன் இல்லை. லக்ஷ்மிமா, இது உனக்கே நியாயமாங்கிற அளவுக்கு பகவானு கெஞ்சி பாக்குறாங்க. கடைசியா பகவான் ஒரு ஆயுதத்தை கையில எடுக்கிறாங்க. ரசகுல்லாவை எடுத்து ஜெகநாதர் லக்ஷ்மி அம்மாவுக்கு ஊட்டி விடுறாங்க. அங்கதான் நம்ம லக்ஷ்மி அம்மா கவுந்துட்டாங்க. உள்ள விடமாட்டேன்னு ஊடல் கொண்ட லக்ஷ்மி அம்மா ரசகுல்லாவில் மயங்கி விட்டார். இது பகவானுடைய லீலை. நம்மளை கோபப்படுத்தவும் பகவானுக்கு தெரியும், அதே சமயம் அதை சாந்தப்படுத்தவும் பகவானுக்கே தெரியும். இதுதான் அன்பு கொண்ட காதலும் ஊடலும். ஊடலில்லா காதலும் இல்லை, பக்தியும் இல்லை. பக்தியிலும் ஊடல் கொள்ளும் போது நாம் பகவானிடம் இன்னும் அதிகமாக நெருங்குவோம். இது பகவானுக்கும் லக்ஷ்மி அம்மாவிற்கு இடையில் நடந்த ஊடல். இந்த ரசகுல்லாவை முன்னாடி எப்படி சொல்வாங்க அப்படின்னா கீரு மோகனா அப்படின்னு. ஜெகநாதர் லக்ஷ்மி மாதாவை சமாதானப்படுத்த கொடுத்த இனிப்பு பண்டமே கீர் மோகனா. அதுதான் இன்று ரசகுல்லாவாக இருக்கின்றது. நீங்களும் ரசகுல்லா செஞ்சு பகவானை சேவிக்கலாம். பகவானும் கண்டிப்பா உங்களோட ரசகுல்லாவை டேஸ்ட் பார்க்க வருவாங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோல சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.